கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த பதிவுகளில் முதலாம் மற்றும் இரண்டாம் முத்திரையின் ரகசியங்களை பார்த்தோம். அந்த வரிசையில் தற்போது மூன்றாம் முத்திரையை பற்றி பார்ப்போம். வெளிப்படுத்துதல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் அவர் மூன்றாவது முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். ஆறாம் வசனத்தில், அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை என்றும் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன் என்று நாம் வாசிக்கிறோம். ஏற்கனவே நாம் பார்த்தோம், எந்த ஒரு சின்ன சின்ன காரியங்களுக்கும் பைபிளில் பெரிய அர்த்தம் பொதிந்திருக்கும் என்று. அதேபோல் இந்த வசனத்தில் கருப்பு குதிரை என்று எழுதப்பட்டு இருக்கிறது. பொதுவாகவே கருப்பு நிறம் என்பது துக்கத்தையும் எதிர்ப்பையும் தெரியப்படுத்துகிறதாக இருக்கிறது. அவன் கையில் தராசு கொண்டு வருகிறவனாக காணப்படுகிறான். தராசு எதை குறிக்கிறது என்றால் பொருளாதார நெருக்கடியை குறிக்கிறது. அதற்கடுத்த வசனத்தில் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ எண்ணெயும் திராட்சரசத்தையும் தவிர மற்ற எல்லா வியாபாரத்தையும் சேதப்படுத்துகிறவனாக வருகிறான் என்பது தெளிவாக தெரிகிறது. கோதுமை, எண்ணெய், திராட்சரசம் என்று உணவுப் பொருட்களை குறித்த வியாபாரத்தையே இந்த வசனம் சொல்லுகிறது. அதனால்தான் அவன் கையில் திராசை கொண்டு வருகிறான் என்றும் தெரிகிறது. எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் தவிர மற்ற எல்லா உணவுப் பொருள்களையும் ஒரே கட்டுப்பாட்டிற்குள் வைத்து பொருளாதார அளவினை அளக்கிறவனாக வருகிறான். அவன் பூமிக்கு பெரும் துக்கமாகிய பஞ்சத்தை கொண்டு வருகிறவனாக வருகிறான். யூஎஸ்ல இருக்கிற வால் ஸ்ட்ரீட்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் உலகளாவிய ஒரு பெரிய பஞ்சம் வரும் என்று அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல எக்கனாமிக்ல ஒரு பெரிய வீழ்ச்சி வரும் என்றும் அவங்க சொல்றதை நம் பார்க்க முடிகிறது. எனவே வரப்போகும் ஒரு பெரிய பஞ்சத்தை முன் அறிவிப்பதே இந்த வசனமாக இருக்கிறது. இதில் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று வாசிக்கிறோம். ஆவிக்குரிய காரியத்தில் எண்ணெய் என்பது அபிஷேகத்தையும் திராட்சரசம் என்பது உடன்படிக்கையையும் குறிக்கிறது. இயேசுவானவர் வந்து தம்முடைய மணவாட்டியாகிய சபையை அழைத்து செல்லும் வரை இந்த பூமியில் அவருடைய உடன்படிக்கையும் அவருடைய அபிஷேகமும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான்கு ஜீவன்களுள் ஒன்று எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று ஸ்பிரிட்டுக்கு அனுமதி கொடுக்காமல் இருக்கிறது. ஆனால் மற்ற எல்லா உணவுப் பொருட்களும் அவன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்வான். இப்போ உலகம் ஒரே கடவுள், ஒரே மொழி என்று எல்லாம் ஒன்றே என்ற கருத்துக்குள் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. அப்படி போகும்போது வியாபாரம் அனைத்தும் ஒருவன் கண்ட்ரோலில் வந்துவிடும். அதைத்தான் வெளிப்படுத்துதல் பதிமூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடி செய்தது என்று நாம் வாசிக்கிறோம். வியாபாரத்தை அந்த கிறிஸ்துவின் முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முன்னான ஆயத்த வேலையைத்தான் இந்த ஸ்பிரிட்டானது செய்கிறது. இதில் ஸ்பிரிட் என்பது அந்தி கிறிஸ்துவின் பன்முகத்தன்மைகள் இதுவும் ஒன்று. ஆட்டுக்குட்டியானவர் முத்திரிக்கப்பட்ட புஸ்தகங்களை ஒவ்வொன்றாக உடைக்கும் போது இந்த ஸ்பிரிட் ஆனது பூமிக்குள் வருகிறது. இயேசுவும் தம்முடைய சீஷர்களுக்கு கடைசி காலத்தில் சம்பவிப்பவைகளை சொல்லும் போது இந்த ஏழு முத்திரையின் ரகசியங்களைத்தான் அங்கு சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும் என்கிறார். இயேசு இந்த வார்த்தைகளை குறிப்பிடும்போது இரண்டாம் முத்திரைக்கு பின் மூன்றாம் முத்திரை சம்பவத்தை வரிசையாய் சொல்லுகிறார். எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம் நாம் வாழும் இந்த காலத்தில் நம் கண்முன்னே இந்த கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றம், முத்திரையை உடைப்பு என்று நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த மூன்றாவது முத்திரை உடைக்கையில் கடும் பஞ்சமும் ஒருவன் கையில் அத்தியாவசிய பொருட்களும் சென்றடையும். அவன் அந் எந்த அளவினால் நமக்கு அளக்கிறானோ அதைத்தான் நாம் வாங்க முடியும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இனியும் காலம் செல்லாது, வரும் பஞ்சத்திலிருந்து நம்மை தேவன்தான் பாதுகாப்பாராக. அடுத்த பதிவில் நான்காம் முத்திரைக்கான விளக்கத்தை பற்றி பார்ப்போம். ஆமேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் பண்ணும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் பைபிளை பற்றியும் அறியாத அநேகருக்கு சென்றடைய வாய்ப்புள்ளது. எனவே சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.